ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி chicken 65க்கு எப்படி மசாலா கரெக்டான அளவில் போட்டு பிசைகிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் 1/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை வந்து நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, நல்லா ட்ரை பண்ணிடணும். பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ரெட் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேங்க. எப்போவுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுங்க, நல்லா மணமாக இருக்கும். அப்புறம் சிக்கனை வந்து நம்ம 1/2 an hour to 1 ஹவர்லேயே பொரிக்க போகிறோம் அப்படின்னா தயிர் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு 3-4 மணி நேரம் ஊற வைக்கிறதுக்கு டைம் இருக்குது, அப்புறம் தான் பொரிக்க போகிறேன் அப்படின்னா ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் கர்ட் ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம 1/2 அன் ஹவர்லேயே பொரிக்க போகிறோம் அப்படின்னா இந்த தயிர் ஆட் பண்ணுறதுனால தான் சிக்கன் வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும், நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக கடையில் வாங்கின chicken 65 masala ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு முட்டை உடச்சி விட்டுக்கோங்க. நான் எதுக்கு தண்ணியே இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் தண்ணி இருக்கும், முட்டையில் தண்ணி இருக்கும், தயிரில் தண்ணி இருக்கும். அதுவே வந்து இந்த மசாலா பிரட்டலுக்கு போதுமானதாக இருக்குங்க. நீங்கள் காரம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் 1.5 ஸ்பூன் போல் ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த எக்கு போடுறது வந்து நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக. அப்புறம் இப்போ நான் 1.5 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கோங்க. வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம், அதிகமாக போட்டுற போகிறீங்க. நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நீங்கள் வெளியில் வச்சாலும் சரி, இல்லை ஃப்ரீசரில் வச்சுட்டிங்க அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஒரு தக்காளி பழத்தை கடைசியாக வந்து அந்த ஜூஸை மட்டும் புழிஞ்சு விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஜூஸை மட்டும் புழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ எண்ணெய் காய வச்சிடலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நான் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கருவேப்பிள்ளையை பொரித்து எடுத்துக்க போகிறேன். மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், எண்ணெயும் நல்லா வாசனையாக கருவேப்பிலை பொரித்தா அந்த மணம் வந்து நல்லாயிருக்கும்.
பொரிச்சதுக்கப்புறமா வந்து இப்போ சிக்கனை எப்போவுமே வந்து அப்படியே அள்ளி அள்ளி போடக்கூடாது. ஒரு ஒரு பீஸாக வந்து எடுத்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மசாலா நல்லா டிப் பண்ணி உள்ளே எடுத்து பொறுமையாக போடுங்க. வேக வேகமாக போட்டிங்கன்னா எண்ணெய் கையில் ஸ்பில்லாகி விழுந்துடும். ஒரு ஒரு பீஸாக எடுத்து நீங்கள் போடுங்க. போட்டுட்டு ரெண்டு சைடும் வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வேணால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் மசாலா வந்து உதிராமல் கோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு நிமிஷம் எடுத்து வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து எண்ணெயில் போட்டு பொரிங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். இந்த ரோட்டு கடையிலலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டே அவங்க பொரித்து சிக்கன் எடுத்து வச்சுருப்பாங்க. நம்ம போனோடனே கேட்டதுக்கப்புறம் வந்து எடுத்து திருப்பி உள்ளே போட்டு பொரித்து கொடுப்பாங்க. இதுதாங்க இதோட சீக்ரெட்டே. நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சிருச்சு. இதே மாதிரி ஒவ்வொரு பேட்சாக போட்டு நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பேட்சுக்கு எண்ணெய் ஆல்ரெடி காஞ்சிருக்கிறதுனால நம்ம சிம்லேயே வச்சு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் திருப்பி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. இப்படியே ஒவ்வொரு பேட்சாக பொரித்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியான ஜூஸியான chicken 65 ரெடி. பார்க்கவே கண்ணை பறிக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுகள் மாறாமல் போடுங்க. 1/4 கிலோ சிக்கனுக்கு கரெக்டாக இருந்துச்சு, பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அது கூட லெமன் ஆனியன் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்காக ஒன்றை பிச்சு காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சிக்கன் ஹார்டே ஆகாது. இந்த தயிரை ஆட் பண்ணுறதுனால சிக்கன் நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.